Hello friends, welcome to Ambience Kitchen. நம்ம கிச்சன் எனக்கு என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் ஸ்டீவ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு அருமையான ரெசிபி. இது ஒரு கேரளா ட்ரெடிஷ்னல் ரெசிபி. இது பார்த்திங்கன்னா ஆப்பம், சப்பாத்தி, இடியாப்பம் இதுக்கெல்லாம் அட்டகாசமான காம்பினேஷன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இது பண்ணுறதுக்கு ஒரு வானொலி அடுப்பில் வச்சுருக்கிறேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஏலக்காய் 4 சேர்த்துக்கலாம், கிராம்பு 4 சேர்த்துக்கலாம், 3 பீஸ் பட்டை சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ண சேர்த்துக்கலாம். வெங்காயம் இப்போ வதங்கட்டும். ஓகே, இது கூட பார்த்திங்கன்னா 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவும் மிளகும் தான் இதுக்கு காரமே. ஸோ அதனால் பச்சை மிளகாய் தாராளமாக சேர்த்துக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஓகே, கருவேப்பிலையும் சேர்த்து இப்போ நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் ரொம்ப கோல்டன் ப்ரௌன் கலர்லலாம் ஆகணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் இந்த கண்ணாடி பருவம் வந்தால் போதும். ரொம்ப அந்த வெள்ளை கலர் அப்படியே மெயின்டைன் ஆகட்டும். தீ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கிருச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதை வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து ஒரு 30 to 40 seconds வதக்கிக்கலாம். அதோட பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் பார்த்தீங்கன்னா நான் த்ரோ நைட் மேரினேட் பண்ணி வச்ச சிக்கன் பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் தயிர், 1 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா இதை மேரினேட் பண்ணி நான் த்ரோ நைட் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம செய்து வைக்கும் போதும் சிக்கன் நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். அதுக்காக தான் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ ஒரு டீஸ்பூன் உப்பு கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் பால், 2ஆம் தேங்காய் பால், தின்னான தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 மினிட்ஸ் வேக விடுவோம். ரெண்டாம் பால் மீன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு மூடி தேங்காய் எடுத்து நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணி அதில் வந்து ஃபஸ்ட்டு வர்ற பாலை வந்து மாற்றி வச்சுட்டு ரெண்டாவது தண்ணி விட்டு அரைச்சி எடுப்போம்ல, அதுதான் ரெண்டாம் பால். ஓகே, இப்போ 10 நிமிஷம் ஆகிட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கேரட் கட் பண்ண சேர்த்துக்கலாம், ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ண சேர்த்துக்கலாம், ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணுவோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஆகிட்டு நல்லாவே குக் ஆகிட்டு இப்போ நம்ம உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்துடுச்சு. இந்த மாதிரி நம்ம லைட்டாக வந்து நல்லா உடச்சி விட்டுக்கலாம் உருளைக்கிழங்கு. அப்போ நம்ம கிரேவி வந்து நல்லா திக்காக நல்லா க்ரீமியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒன்றாம் பால் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்து வச்ச தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். ஒரு 10 போல் முந்திரி பருப்பு நெய்யில் வறுத்து சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு நிமிஷம் வச்சு எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ ஒரு நிமிஷம் ஆகிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்டான நம்ம சிக்கன் ஸ்டீவ் இப்போ ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஆப்பத்துக்கு, சப்பாத்திக்கு, இடியாப்பத்துக்கு, பூரிக்குமே சூப்பரான காம்பினேஷன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆம்பியன்ஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்லது ரெசிபியோடு சந்திக்கிறேன். Okay, bye bye.